பிரியமானவர்களே, இந்த யூடியூப் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பது ரொம்ப சந்தோஷம். குற்றாலம் பல வருடத்துக்கு முன்பு நானும் என்னுடைய நண்பர்கள் 6 பேரும் சேர்ந்து மொத்தம் 7 பேர் குற்றாலத்துக்கு இன்ப பிரயாணம், இன்ப சுற்றுலா சென்றோம். அப்போ சொல்லவா வேணும், பல வருஷத்துக்கு முன்னாடினா கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 30 25 to 30 years இருக்குன்னு வைங்களேன். அப்போ 7 பேர் நாங்கள் போனோம். அங்கே ஒரு லாட்ஜ் இருக்கும் அங்கே. இப்போ வந்து ரொம்ப லாட்ஜ், ஒவ்வொரு லாட்ஜும் நிறைய காஸ்ட். அப்போ அப்படி கிடையாது, மொத்தமாக போகலாம். அங்கே ஒரு இடத்துல லாட்ஜ் மாதிரி ரூமை போட்டுட்டு அப்படியே பேக்கை வச்சுட்டு குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. நேர மெயின் ஃபால்ஸ். இப்போ மாதிரி அப்போ தடெல்லாம் போட மாட்டாங்க, தண்ணி எவ்வளோ இருந்தாலும் குளிக்கலாம். அப்போ மெயின் ஃபால்ஸில் போய் நல்லா குளித்தோம். அதில் என்னுடைய நண்பர்கள் ஒரு சிலர் என்ன பண்ணாங்கன்னா ஆயில் பாத்லாம் எடுத்தாங்க, ஆயில் போட்டாங்க, அப்போ குளிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மெயின் ஃபால்ஸுக்கு சைடில் ஒரு வழி உண்டு. இப்போ உள்ளவங்களுக்கு அது தெரியாது. இப்போ உள்ளவங்கள்ட்ட அதை சொன்னால் அவங்களுக்கு என்னன்னே புரியல. அது சைடில் அப்படியே ஒரு கிளைம் பண்ணுற மாதிரி இருக்கும், நிறைய பேருக்கு அது தெரிஞ்சிருக்கும். கிளைம் பண்ணி மேலே போனீங்கன்னா அங்கே செண்பகா தேவி அருவி ஒரு அருவி இருக்கும். அங்கே போய் அந்த அருவி பக்கத்தில் நின்று பார்த்தீங்கன்னா பொங்குமாங்கடல் தெரியும். பொங்குமாங்கடல்னா என்ன அப்படின்னா, செண்பகா தேவி அருவியில இருந்து தண்ணி வந்து இந்த பொங்குமாங்கடல்னு ஒரு பள்ளத்துல விழுந்து அப்புறம் தான் மெயின் ஃபால்ஸ்ல விழும். அந்த பொங்குமாங்கடல்ல யாராவது தவறி விழுந்துட்டாங்கன்னா அவ்வளவுதான் உயிர், அவங்கள வந்து உயிரோட மீட்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு இடம். பொங்குமாங்கடலை பார்த்தோம். செண்பகா தேவி அருவியில போய் குளிச்சோம். அதோட நிக்கல, தேனருவிக்கு போகணும்னு ட்ரை பண்ணோம். அதுக்கு மேல தேனருவின்னு ஒன்று உண்டு. அங்கே தண்ணி நிறைய விழாது, ஆனால் தேனருவி அதுக்கு பேர். அங்கே போய் குளிச்சோம். அப்படியே ஜாலியா ஒரு 7 பேரும் சேர்ந்து போய்கிட்டே இருக்கிறோம். தேனருவிக்கு அப்புறம் யார் ரொம்ப பேர் வந்த மாதிரி தெரியல. தேனருவிக்கு மேல பாலருவின்னு ஒன்று உண்டு, அது நிறைய பேருக்கு தெரியாது. அந்த பாலருவி பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபிளாட்டா இருக்கும் தண்ணி. அப்படியே அங்கே வந்து ஒரு ஸ்டில் வாட்டர்னு சொல்லுவாங்க, அப்படி இருக்கும் அது. அங்கேயும் போய் நல்லா, அங்கே ரொம்ப தண்ணி ஆழம் இருக்காது, அங்கேயும் போய் நல்லா குளிச்சோம். இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த பாலருவியில இருந்து தான் தண்ணி வந்து செண்பகாதேவி அருவி அப்புறம் வந்து மெயின் ஃபால்ஸுக்கு வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பாலருவிக்கு தண்ணி எங்க இருந்து வருதுன்னு கண்டுபிடிக்கவே இல்லை. நாங்க என்ன பண்ணோம், சரி நம்ம எப்படியாவது கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ட்டு 7 பேர் டே வாங்கடா நம்ம பாலருவிக்கு தண்ணி எங்கதான் இருந்து வருது அப்படின்ட்டு டிராவல் பண்ண ஆரம்பிச்சோம். நண்பர்கள் ஒரே உற்சாகமா அப்படியே சும்மா போய்கிட்டே இருக்கிறோம். பாத்தீங்கன்னா கொஞ்சம் இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. மழை வந்து தூறல் போட ஆரம்பிச்சு, சாரல் போட ஆரம்பிச்சிருச்சு. எங்களால் நடக்க முடியல, வழுக்கி வழுக்கி விழ ஆரம்பிச்சிட்டோம். இப்போ என்ன பண்ணணும், திரும்பி கீழே வரணும்ல. திரும்பி கீழே வர ட்ரை பண்றோம். எங்களால வந்து பாலருவிக்கு வழி தெரியல.
என்ன செய்யறதுன்னு தெரியல, இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. நல்ல வேளையா அந்த இடத்துல ஒரு ஃபாரஸ்ட் ஆபீசர் வந்தார். வந்து எங்களை பார்த்து எங்களை சத்தம் போட்டார். இந்த இடத்துல நீங்க வரக்கூடாது, யாரை கேட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி கீழே போகணும்னு சொல்லி வழி காட்டி விட்டாரு. நாங்களும் வந்து மெயின் ஃபால்ஸை வந்து சேர்ந்துட்டோம். ஒரு வழியா மெயின் ஃபால்ஸுக்கு வந்துட்டோம். எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கை பயணத்திலும் நம்ம இப்படி அநேக நேரத்துல மாறி மாறி பயணித்து விடுகிறோம். எப்படியாவது சரியான வழியை கண்டுபிடிக்கணும்ட்டு முயற்சி பண்ணோம்னா நமக்கு பழைய வந்த வழி சரியான வழி நமக்கு மறந்தே போயிருது. பழைய நிலைமைக்கு வர்றதுக்குள்ளே படாத பாடு பட வேண்டியதாயிருது. ஆண்டவர் சொல்றாரு 32:8, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன் என்று அவர் சொல்றாரு. என்ன செய்வது அப்படின்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்கிற வேளையில ஆண்டவர் நமக்கு நடக்க வேண்டிய வழியை காட்டுகிறாரு. பாதை காட்டும் மா யெகோவா என்று பாடணும்னா எப்படி ஒரு ஃபாரஸ்ட் ஆபீசர் வந்தாரு, அதே போல ஆண்டவர் பாதை காட்டுவதற்கு நமக்கு வந்து நிற்பார். அதனால நம்ம திகைத்து போக வேண்டிய அவசியம் இல்லை. நடக்க சொல்லித்தாரும், நடக்க சொல்லித்தாரும், இயேசுவே இயேசுவே நடக்க சொல்லித்தாரும். அடம் பிடித்து விலகிடுவேன் கருணையோடு மன்னியும், கரம் பிடித்து உம்முடனே அழைத்து செல்லும் இயேசுவே என்ற பாடலை நீங்க பாடிட்டு என்னோட கூட நீங்க கண்களை மூடி ஜெபிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய கரத்தை பிடித்து நடத்த ஒரு வல்லவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கின்ற என் அருமை சகோதரரும் சகோதரிகளோடு இணைந்து நானும் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் உயர்வான இடத்தை அடைவதற்கு முயற்சித்து சில வேளைகளிலே பழைய பாதையை மறந்து விடுகிறோம். அந்த இடத்துல போய் மாட்டிக்கிறோம். எப்படி பழைய இடத்திற்கு வர்றது? அது ஒருவேளை கடன்ற பிரச்சனையா இருக்கலாம், ஒரு வீடு வாங்குறதுல உள்ள பிரச்சனையா இருக்கலாம், ஒரு கார் வாங்குறதுல ஒரு பிரச்சனையா இருக்கலாம், ஒரு இடத்தை வாங்குறதுல ஒரு பிரச்சனையா இருக்கலாம், அல்ல ஒரு தொழிலுங்கிற பிரச்சனையா இருக்கலாம். இப்படிப்பட்ட பிரச்சனைகளிலே எங்களை மாட்டி கொண்டு பழைய நிலைமைக்கு, கடன் இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு வந்து வாழ முயற்சிக்கிறோம். ஆனால் எங்களுக்கு முடியவில்லை. சங்கீதம் 32:8 நீங்க சொன்ன வசனத்தை ஞாபகப்படுத்தி பார்க்கிறேன். ஆண்டவரே, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன் என்று சொல்கிறீரே. ஆண்டவரே, திக்கி திணறி கொண்டிருக்கின்ற எங்களுடைய வாழ்க்கையில ஒரு பாதை காட்டும் யெகோவாகவாக வந்து கரம் பிடித்து எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு, என் பெயர் அறிவார்.